நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்களுடைய அண்ணனான சத்யநாராயண ராவ் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் சில முக்கியமான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசன் அவர்களுக்கு எம்பி பதவி கிடைச்சிருச்சு, தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எம்பி பதவி ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சத்யநாராயண ராவ் அவர்கள்ட்ட அந்த பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு அவர் வந்து ஒரு சூப்பரான பதில் சொன்னார். அதாவது எம்பி பதவியெல்லாம் அவருக்கு தேவையில்லை, கவர்னர் பதவியே அவரை தேடி வந்தது, ஆனால் அதை அவரெல்லாம் விரும்ப மாட்டார், இனிமே அரசியலுக்கு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கும் அவர் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
கமல்ஹாசன் வந்து எம்பியா தேர்வு பண்ணியிருக்காரு, தேர்வு பண்ணிருக்காங்க. Rajinikanth தேர்வு எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான சூழ்நிலை Rajinikanth
யாருக்கு? இவருக்கு என்ன இருக்குங்க? அதெல்லாம் வேண்டாம். எம்பி கவர்னர் கவர்னர் வந்தார், கவர்னர் வாய்ப்பே வந்தது. அதெல்லாம் என்ன அவர் அவங்களுக்கு இஷ்டம் இல்லை.
அரசு அரசியலுக்கு வர்றதுக்கு விருப்பம் இருக்காரு, விருப்பம் தெரிவிச்சார்.
இல்லை இல்லைங்க, இல்லை.
அதுக்கப்புறமா அவர் பேசிய இன்னொரு விஷயங்களும் சோசியல் மீடியாக்களில் விவாத பொருளாக மாறி இருக்கு. அதாவது அது அவராக சொல்லலை, பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு அவர் பதில் சொன்னார், அவ்வளோதான். விஜய் அவர்களுடைய அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் வந்து விஜய் அரசியலில் ஜொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அரசியலில் அவர் ஜெயிக்கிறது வந்து கஷ்டம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அண்ணாமலை வந்து அரசியலில் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிஎம் ஆவாரா அப்படின்லாம் தெரியாது, அது மக்கள் கையில் இருக்குது. பட் வந்து அவருக்கு அரசியலில் நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல ஒரு புத்திசாலி அண்ணாமலை அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார்.
விஜயுடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஆ எனக்கு
விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க? விஜய் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை வந்து அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப பண்ணும், ரொம்ப கஷ்டம் வருது. ரொம்ப கஷ்டம். அண்ணாமலை வருவார், அண்ணாமலை அண்ணாமலை வருவார்.
அண்ணாமலை ம் என்னவா வருவார் சார் அண்ணாமலை? ஆல்ரெடி பிஜேபியில் இருக்காருல்ல,
அவங்க ஆட்சி அவங்க ஆட்சி இருக்குல்ல, வருது
அண்ணாமலை தலைமையில பாஜக ஆட்சி அமையும்ன்றீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா பாஜக ஆட்சி.
அண்ணாமலை சிஎம் ஆகிற வாய்ப்பு இருக்கா சார்? தெரியாதுங்க, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
அண்ணாமலை வர்றதா சொன்னீங்க, அது எங்க வர்றாரு, எப்படி வர்றாரு? அண்ணாமலை வர்றாருன்னீங்க, வரு வருவாருன்னீங்களா, எப்படி வர்றாரு?
வருவார்,
ஆட்சிக்கு வருவார்.
பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம்.